அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்திய குரலுடைய அறிவோம் தெளிவோம் நிகழ்ச்சி மூலமாக அறியவும் தெளியவும் போகிறது என்னடன்னு கேட்டால், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பதினாறு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுடைய பெற்றோர்களுக்கு பாலை வார்க்கிற ஒரு விஷயம். அதே நேரத்தில் மாணவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் எரிச்சல் வரத்தான் செய்யும். ஆனால் அது தவிர்க்க முடியாது. ஏன்னா பதினாறு வயதுக்கு கீழுள்ள குழந்தைகளுக்கு சமூக ஊடகங்கள் இனி பயன்படுத்துவதற்கு ஒரு கட்டுப்பாடு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை மத்திய அரசு இப்போ கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை digital personal data protection rule அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருக்கு. அதானது அதோடைய ஒரு வரைவு கொண்டு வந்திருக்கு. இது வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து முழுசாக தடைபட்டிருக்காங்க. அதை மீறி பிள்ளைங்களுடைய தகவல்கள் சோசியல் மீடியா வழியாக பரவிச்சு அப்படின்னா அதுக்கு ஃபைன் எவ்வளவு தெரியுமா? ஐம்பது மில்லியன் ஆஸ்திரேலியன் டாலர், அதாவது யூஎஸ் டாலர் கணக்குப்படி முப்பத்தி மூணு மில்லியன். இந்திய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இருநூற்றி எண்பத்தி மூணு புள்ளி அஞ்சு கோடி. அப்போ கணக்கு போட்டு பாருங்க. ஆனால் இந்தியாவில் வந்து அப்படி முழுசாக பிள்ளைங்க பதினாறு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைங்க சோசியல் மீடியாவோ இன்டர்நெட்டோ பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற எல்லாம் வந்து கொண்டு வரல. இங்கே வந்து ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த கட்டுப்பாடு கொண்டு வந்து கொண்டு வர்றது எப்படின்னா, அம்மா அப்பாவோடைய பெர்மிஷன் இல்லாமல் இவங்களுக்கு எந்த அக்கௌண்ட்டும் சோசியல் மீடியாவில் திறக்க முடியாது. அதாவது ஃபேஸ்புக் ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், ட்விட்டர் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், எந்த சோசியல் மீடியாவில் நீங்கள் இனி வந்து ஓப்பன் பண்ணணும்னாலும் அதுக்கு வந்து பெற்றோர்களுடைய அனுமதி வேணும் என்கிற மாதிரி இதுவரையும் அது சட்டமாக ஏற்றப்படலை. அதோடைய வரைவு, அதாவது ஒரு அவுட்லைன் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அவுட்லைன் கொண்டு வந்து இது வந்து சட்டமாக நிறைவேற்றினதுக்கு அப்புறம் இந்த சோசியல் மீடியாக்களிடம் வலியுறுத்துவாங்க, நீங்கள் இதே மாதிரி உள்ள ஆப்ஷன் கொண்டு வரணும், இதே மாதிரி உள்ள அப்ளிகேஷன் கொண்டு வரணும். அப்போ கொண்டு வந்தால் தான் அதை வந்து கரெக்டாக செயல்படுத்த முடியும். அதனால் இப்போ உடனே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் கூடிய சீக்கிரம் இது கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கை ஆரம்பிச்சாச்சு, அதோடைய வரைவு கொண்டு வந்தாச்சு. இதை வந்து சொல்கிறது யாருன்னு கேட்டால் I T secretary S Krishna Pankaj அவர்கள் வந்து இதை பற்றி வெளியிடுக்கிறாரு. அவர் என்ன வெளியிடுகிறாருன்னா, சமூக ஊடகங்களில் கணக்கு தொடங்குறதுக்கு, அதாவது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைங்களுடைய தகவல்களை அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா உள்ள தகவல்களை உள்ளிடணும். எத்தனை வயசு, என்ன படிக்கிறாங்க, என்ன எது, ஆனா பெண்ணா அப்படின்னு எல்லாம் தகவல் உள்ளிடணும் இல்லையா? அந்த தகவல்களை உள்ளிடணும்னாலும் பதினாறு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்கன்னா பெற்றோர்களுடைய அனுமதி இருந்தால் தான் அதை வந்து அவங்களுக்கு இது பண்ண முடியும். அப்போ பெற்றோர்கள் அனுமதி கொடுக்குற மாதிரி அந்த அதுக்குள்ளே ஏதாவது ஒரு ஆப்ஷன் அந்த அப்ளிகேஷனில் கொண்டு வர வேண்டிய ஒரு நிர்பந்தம் சோசியல் மீடியாக்களுக்கும் வரும் என்கிறது எதிர்பார்ப்பு. அப்பா அம்மாவோடைய பெர்மிஷன் இல்லாமல் இந்த பதினாறு வயது வரை உள்ளவங்களுக்கு அக்கௌண்ட்டும் ஓப்பன் பண்ண முடியாது, சோசியல் மீடியா இது பண்ண முடியாது. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. அதுக்கப்புறம் அது இதே மாதிரி சிக்கல்லையோ பிரச்சனைகள்லையோ இதுலேயோ மாட்டினோம்னா பெற்றோர்களுடைய பொறுப்பு வந்து இதில் கூடுது அப்படிங்கிறதையும் மறந்துடக்கூடாது. பிள்ளைங்க மொபைல்லையும் சோசியல் மீடியாலையும் இப்படி அடிமையாகி போகிறதுக்கு முக்கிய காரணத்தில் பெற்றோர்களுடைய பங்களிப்பு பெரும்பங்கு இருக்கிறதுங்கிறதையும் மறக்க முடியாத உண்மை. அதை சொல்ல முடியாமல் போக முடியாது. அதாவது அழாமல் இருக்கிறதுக்கு, பால் கொடுக்கறதுக்கு, இல்லைன்னா தூங்க வைக்கிறதுக்கு, இல்லைன்னா சாப்பாடு ஊட்டுறதுக்குன்னு சின்ன சின்ன இவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இவங்களுடைய வேலைகளையோ இவங்களுடைய மற்ற விஷயங்களை எல்லாம் கவனிக்கிறதுக்காக, பிள்ளைங்களை அழாமல் வைக்கிறதுக்காக இவங்க ஒரு விளையாட்டாக இந்த மொபைலை கொடுக்க ஆரம்பிக்கிறது தான் சின்ன வயசுலேருந்தே இந்த பிள்ளைங்க மொபைலில் இருந்து தழுவ ஆரம்பிக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது எல்லாரும் இல்லை, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இப்படி தான் இந்த பழக்கம் ஆரம்பிக்குது. இப்படி அதாவது முன்னுக்கு தாத்தாவும் ஆச்சியும் பாட்டியும் அங்கிளும் மாமாவும் எல்லாமே செஞ்சு சப்போர்ட்டோடைய குழந்தைங்களை வளர்த்தாங்கன்னா மொபைலை தான், அதாவது நியூக்ளியர் ஃபேமிலியில் மொபைல் வந்து குழந்தைங்களுடைய அழாமல் வைக்கிறதுக்கும் வளர்க்குறதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அதுவே கடைசியில் அந்த குழந்தைங்களுக்கு எமனா வந்து நிற்கிதுங்கிறது தான் இன்னொரு பக்கம் அப்படின்னு சில ஒரு சிலர் வந்து கருத்து சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சோதிச்சு பார்த்துக்கோங்க. கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி பதினெட்டு வயதிற்கு கீழ் உள்ள, அதானது அதானது பதினாறு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கும் மற்றபடி சிறப்பு கவனம் தேவைப்படுகிற நபர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அது ஊனமுற்றவர்கள் மற்றபடி ஏதாவது மற்றபடி சிறப்பு கவனம் தேவைப்படுற பிள்ளைங்களுக்கோ மற்றவங்களுக்கோ எல்லாருக்கும் வந்து தனிப்பட்ட அவங்களுடைய எந்த தகவல்களையும் சோசியல் மீடியா பெற்றோர்களுடைய பெர்மிஷன் இல்லாமல், அதாவது அவங்களுடைய கார்டியனுடைய பாதுகாவலர்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் அந்த தகவல்களை சோசியல் மீடியா கேட்கக்கூடாது. அப்படி கேட்டு அதில் நம்ம உள்ளிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து நம்ம உள்ளிட்டு அவங்க அந்த தகவல்களை எடுத்தால் அதுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருக்குது. ஆனால் என்ன தண்டனை கொடுக்க போகிறாங்கிறத பற்றி இன்னும் சொல்லலை. ஏன்னா இது வந்து ஒரு கரெக்டான முழுமையான ஒரு சட்டமாக கொண்டு வரல. அந்த முழுமையான சட்டமாக இப்படி ஒரு சட்டம் கொண்டு வர நாங்கள் விரும்புகிறோம், அதுக்கு நாங்கள் இந்த இந்த நிபந்தனைகள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அறிமுகப்படுத்தினது மட்டும் இல்லாமல் அதுக்காக ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி அதுக்காக பொதுமக்கள் வந்து இதுக்கு தகவல் தெரிவிக்கலாம், உங்களுடைய கருத்து என்ன, எப்படி இந்த சட்டம் எப்படிப்பட்ட வகையில் இருந்தால் நல்லாயிருக்கும், எப்படிப்பட்ட வகையில் இருந்தால் பிள்ளைங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அது சாதகமாக இருக்கும், இல்லைன்னா அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், இல்லைன்னா இதில் வந்து நிறைய ஓட்டைங்க இருக்குது, இந்த இப்படியெல்லாம் இருந்தால் இப்படி இப்படியெல்லாம் தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, அதனால் இப்படி இப்படி மாற்றுங்க அப்படின்னு உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் நிறைய கருத்துக்கள் சொல்கிறதுக்காகவும் கருத்து கேட்பதற்காகவும் கொடுத்துருக்காங்க. அதனால் அதெல்லாம் கேட்டெடுத்து முடித்ததுக்கு அப்புறம் தான் இதை மீறினா என்ன தண்டனை கொடுக்கலாம், என்ன சட்டத்தை மூலமாக சட்டத்தின் மூலமாக இந்த சோசியல் மீடியாக்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் மத்திய அரசு அந்த சட்டத்தோடைய சேர்க்கும். இங்கே வேற ஒரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். பெற்றோர்களுக்கும் இங்கே வந்து ரெஸ்பான்சிபிள் கூடுது. அதனால் தன்னுடைய பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு செல்லத்தில் அனுமதியெல்லாம் கொடுத்து எல்லாம் பரவுனதுக்கு அப்புறம் ஏதோ தலையில் கை வச்சுட்டு ஐயோ சோசியல் மீடியா அப்படி ஏமாத்திருச்சுன்னு சொல்லிட்டு நீங்களும் உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் இருந்து தப்பிக்க முடியாது. உங்களுக்கு தெரியாமல் அந்த தகவல்கள் பரவி இருக்காது, நீங்கள் அனுமதி கொடுத்து தான் அது பரவி இருக்கும் எங்கும்போது உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் வாங்க கூடுது. அதனால் பிள்ளைங்களுக்கு ரொம்ப செல்லம் கொடுக்கறதுக்கோ பிள்ளைங்கள்ட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கெல்லாம் இனி நீங்களும் ரொம்ப எல்லாம் இது பண்ண முடியாதுங்கிறதையும் உங்களுடைய ரெஸ்பான்சிபிள் கூடுதுங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே சமயம் மத்திய அரசு ஒரு விஷயத்திலையும் தெளிவாக இருக்கிறாங்க. அதானது என்னன்னா, புதிய தலைமுறைகள்ங்கிறது வந்து டிஜிட்டல் உலகோட சேர்ந்து வளர்கிற பிள்ளைங்க. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா நம்ம வந்து மொத்தமாக மொபைலை எடுத்து ஒதுக்கி வை, மற்றபடி டிஜிட்டல் சிஸ்டங்களை எல்லாம் எடுத்து ஒதுக்கி வை அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை வந்து ஒதுக்கி வைக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய எஜுகேஷன் வரைக்கும் இன்றைக்கி டிஜிட்டல் சார்ந்து பொய்யாச்சு. வந்து புக்குகள் டெக்ஸ்ட் புக்குகளெல்லாம் கம்மி பண்ணி அவங்க டேப் எல்லாம் கொடுத்து பயன்படுத்துறதுக்கு ஆரம்பித்தாச்சு. அது மூலமாக படிப்புகளையும் அதில் கல்வி கற்பித்தலை எல்லாம் ஆரம்பித்தாச்சு. அதனால் இன்றைக்கி வந்து டிஜிட்டலை வந்து ஒட்டுமொத்தமாக நம்ம ஒதுக்கி வைக்கவும் முடியாது. மட்டும் இல்லை, அதோட சேர்ந்து வளர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் பிள்ளைங்களை இருக்கிறாங்க. அதாவது அப்படி இருக்கும்போது அவங்கள ஒட்டுமொத்தமாக ஒதுக்க முடியாது. ஆனால் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த பொறுப்புணர்ச்சி வரமாட்டேங்கிறது. படிப்பளி படிப்பிற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை விட அவங்களுடைய வாழ்க்கையோட எதிர்காலத்தை பற்றியோ முன்னேற்றத்தை பற்றியோ கொடுக்குற முக்கியத்துவத்தை விட அவங்க வந்து கேளிக்கையும் வயதை மீறின பயணம் பண்ணுறாங்க. கேம்ஸில் நிறைய அடிக்ட் ஆயிடுறது, அது மாதிரி வேறு ஸ்ட்ரீமிங் வீடியோஸ், அப்படி நிறைய வீடியோஸ்களையும் மற்றபடி விஷயங்கள் எல்லாம் இவங்க வயதை மீறின தங்களுக்கு தேவையில்லாத தேவையை மீறிய செயல்பாடுகள்லையும் பயன்பாட்டிலையும் இவங்க இறங்குறதுனால இதை வந்து கட்டாயம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலைன்னா எதிர்கால சமூகம், நம்மளுடைய இந்தியாவுடைய எதிர்கால சொசைட்டி, இது இந்தியாவில் உள்ள பிரச்சனைன்னு கிடையாது, இது வேர்ல்டு லெவலில் உள்ள பிரச்சனை. ஆனால் இந்தியா வந்து இப்போ முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுக்குது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா எடுத்திருந்தது, இத்தனை வயசு வரைக்கும் உள்ளவங்களுக்கு ஒட்டுமொத்தமாக இனி அது பயன்படுத்த முடியாது, அதுக்கப்புறம் தான் அந்த வயசுக்கு மேலே வந்தால் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்னு கொண்டு வந்திருந்தாங்க. இவங்களுக்கு அப்படி இல்லை, நீங்கள் இந்த வயசில் இவ்வளவு இப்படி பண்ணணும்னா இதை பண்ணணும்னா நீங்கள் பெற்றோர்களுடைய பெர்மிஷன் வாங்கணும். அப்போ நீங்கள் ஒரு ஆப் ஓப்பன் பண்ணணும்னாலும் சரி, நீங்கள் ஒரு சோஷியல் மீடியாவில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாலும் சரி, எப்படி பண்ணினாலும் அப்போ அதுலேயும் வந்து ரெசிஷன் இருக்கும். அதாவது எல்லா சைட்டும் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிற மாதிரி எல்லாம் வராது. அப்போ அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாம் அதில் வந்து கட்டுப்பாடுகளையும் கொண்டு வர்றதுக்கு சோஷியல் மீடியாக்களையும் வந்து அரசு வலியுறுத்தும் என்கிற மாற்று கருத்து கிடையாது. இன்னொன்று என்னடான்னா, பெற்றோர்கள் வந்து இப்போ நிறைய பெற்றோர்கள் என்ன நம்புறாங்கன்னா, தங்களுடைய பிள்ளைங்க வந்து மொபைல் ஃபோனில் அடிக்ட் ஆகிட்டாங்க, இல்லைன்னா சோஷியல் மீடியாக்களில் அடிக்ட் ஆகிட்டாங்கன்னு நம்புறாங்க. சமீபத்தில் வந்து ஆன்லைன் சர்வே ஃப்ரம் லோக்கல் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிறுவனம் எடுத்த சர்வேயின்படி கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைங்க வந்து மொபைல் ஃபோனிலையும் சோஷியல் மீடியாக்கள்லையும் கேமிங்லையும் அதானது மற்றபடி ஸ்க்ரீமிங் இதுலேயும் எல்லாம் வந்து ஆப்புகள்லையும் எல்லாமே மூழ்கி கிடக்கிறாங்க அப்படின்னு நம்புகிறாங்க. அதானது அவங்களுக்கு பிள்ளைங்க ஐம்பது சதவீத மக்கள் ஐம்பது சதவீத பெற்றோர்களுக்கு வந்து பிள்ளைங்க மேலே உள்ள ஒரு நம்பிக்கையே ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குழந்தைகளின் குணத்திலையும் கூட பெரிய மாற்றங்கள் வருதுன்னு சொல்கிறாங்க. பயங்கரமாக இது கோபப்படுறது, பயங்கரமாக திட்டுறது, எந்த விஷயத்துக்கும் பொறுமை கிடையாது, நிதானம் கிடையாது, மட்டும் இல்லை சுயநலம் பயங்கரமாக இருக்கிறது. தன்னோட தான் என்ன பண்ணுறோமோ அதுக்கு மட்டும்தான் வேணும், மற்றவங்களை பற்றி எந்த கவலையோ எதுவுமே கிடையாது, மற்றவங்களை பற்றி யோசிக்கிறதே கிடையாது, மற்றவங்களை மதிக்கிற மரியாதை கொடுக்குற அந்த மனோபாவங்களெல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஆனால் இது இப்படியே போனால் நல்லதில்லை. அது குழந்தை பருவத்தில் தான் மண்டையிலையும் ஏற்றி வைக்க வேண்டிய ஒரு விஷயம். அதனால் அதை வந்து கட்டாயம் அந்த வயசில் வந்து சோஷியல் மீடியாவை விட நம்மளுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான சில விஷயங்கள் ஏறணும்னா இந்த சோஷியல் மீடியா அதை வந்து தடுக்குது அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. ஏன்னா ஆன்லைன் சர்வே படி இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்பது முதல் பதினேழு வயதுக்கு உட்பட்ட பிள்ளைங்களுடைய பெற்றோர்களை வந்து கேட்டப்போ கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு சதவீதம் பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, தங்களோட பிள்ளைங்க குறைஞ்சது மூணு மணி நேரம் சோஷியல் மீடியாவில் மூழ்கி கிடக்கிறதா சொல்கிறாங்க. எத்தனை? நாற்பத்தி ஏழு சதவீதம். அதானது ஒன்பது முதல் பதினேழு வயது வரை உள்ள குழந்தைங்களோட பெற்றோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு பத்து சதவீதம் குழந்தைங்களோட பெற்றோர்கள் எவ்வளோ மணி நேரம்னு சொல்கிறாங்க தெரியுமா? ஆறு மணி நேரம் எங்கள் பிள்ளைங்க சோஷியல் மீடியாலேயே தான் இருக்கிறாங்க, மொபைல்லேயே தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புலம்புறாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில போகிறாங்க. இது வந்து அவங்க டைமையும் வேஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே மூழ்கி கிடக்கிறது மட்டும் இல்லை, வயதை மீறிய நடவடிக்கைகள் இருக்கிறாங்க. இன்னொன்று என்னடான்னா, அவங்களுக்கு வந்து ஒரு மனித பற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி பெற்றோர்களை எப்படி மதிக்கணும், அவங்கள்ட்ட எப்படி பேசணும், அவங்கள்ட்ட இது பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரு சுயநல மனோபாவம், எதுக்கெடுத்தாலும் திடீர்னு கோவப்படுறது, எதுவும் நினைக்கிற மாதிரி கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம் பிடிக்கிறது, மற்றவங்களுடைய விருப்பு வெறுப்புகளையோ இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஒரு இங்கிதம் தெரியாமல் செயல்படுறது. மொத்தத்தில் சொன்னீங்கன்னா மனித பற்றில் உள்ள ஒரு அடிப்படை மனோபாவங்கள்ல இருந்தெல்லாம் பிள்ளைங்க வந்து ரொம்ப மாறி போயிட்டாங்க. எப்பவுமே சுயநலத்தோட சிந்திக்கிறாங்க, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாங்க, மற்றவங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்கிற நிறைய பராதிகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை என்னடான்னா இந்த சோஷியல் மீடியாவில் மூழ்கி போகிறதும் அதில் தொந்தரவு வரும்போது அவங்க வந்து ஒரு இதாகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் பொதுவாக கேமிங்கு, ஸ்ட்ரீமிங்கு, வீடியோஸு, ஆப்புகள் அப்படின்னு நிறைய சொல்லிகிட்டே போகிறாங்க. இதில் எல்லாம் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த பிளாட்ஃபார்ம்களில் எல்லாமே ஒரு கண்ட்ரோல் கொண்டு வரும். அட்லீஸ்ட்டு ஒரு பதினாறு வயசு வரைக்கும் வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு மென்டல் மெச்சூரிட்டி வரும், அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ந்து முடிவு எடுத்துக்கப்பா அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு நினைக்குது. அதுக்குள்ள கருத்துக்கள் நீங்கள் தெரிவிக்கலாம். அந்த கருத்துக்கள் தெரிவிக்கிறதுக்கான ஒரு சைட்டும் கொடுக்குறாங்க. அதாவது online dot gov dot in அப்படிங்கிற மாதிரி ஒரு சைட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த சைட்டில் போயும் நீங்கள் வந்து அதை பற்றி உள்ள கருத்துக்கள் தெரிவிக்கலாம். உங்கள் நம்மளுடைய இந்தியாவுடைய எதிர்காலம் அது உங்களுக்கு பதினாறு பதினேழு வயசான குழந்தைங்களோட கீழே இருக்கிறன்னு கிடையாது, மேலே உள்ள பிள்ளைங்களோட பெற்றோர்களுக்கு கூட நிறைய அனுபவங்கள் இருக்கும். அந்த அனுபவங்களையும் நீங்கள் கட்டாயம் வந்து கொடுக்கும்போது இனி வர்ற இளைய தலைமுறைகளுக்கும் இனி உள்ள இளைய பெற்றோர்களுக்கும் அது பேர் உதவியாக இருக்குங்கிறதையும் மறக்க வேணாம்.